வாங்க.
என்னம்மா வீட்டுல அப்பா இருக்காரா?
அப்பா உள்ள இருக்காரு, உட்காருங்க, கூப்பிடுறேன்.
இந்தாங்க.
அப்பா, பெரிய வீட்டு மாமா வந்திருக்காங்க.
தம்பி முரசுல வந்திருக்கான் போல இருக்கு. இத பாருங்க, வராதவன் வந்திருக்கான். பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் முன்னால அவனை கேவலப்படுத்திடாதீங்க. நம்ம பிள்ளைங்க மூலமாவது பிரிஞ்ச குடும்பம் ஒண்ணு சேரட்டும். இத பாருங்க, எல்லாரும் முன்னால சத்தம் போட்டு பேசாம நிதானமா பேசுங்க. என்ன
தலை முழுங்கின உறவு மறுபடியும் தலை தூக்குதாக்கும். சரி சரி வா.
வணக்கங்க.
வணக்கம். என்ன விஷயமா வந்தீங்க?
என் பொண்ணு சமைஞ்சிட்டா மாமன் சீர் செய்யணும்னு ஊர்க்காரங்க சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்ப ஊர்க்காரங்களை வச்சு முறை செஞ்சுக்க வேண்டியதானே, ஏன் இங்க வந்தீங்க?
அவர் விவகாரமா பேசுறாருன்னு மனசுல எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. அவர் உங்களை கூப்பிடதாங்க வந்திருக்காரு.
அத நீங்க சொல்றீங்க, அவர் சொல்லலையே.
சொல்றத உள்ள வந்து சொல்லுங்க முதலாளி.
என் பொண்ணுக்கு முறைப்படி வந்து சீர் செய்யுங்க.
அப்புறம் என்னங்க, முறமாம வீட்டு சீர்லாம் வந்துருச்சு. பொண்ணை வர சொல்லுங்க, சின்ன தம்பி வர சொல்லுங்க.
என்ற சின்ன தம்பி உள்ள கூப்பிட்டு இருக்காங்க, இங்க என்னடா விளையாடிட்டு இருக்க? வாடா உள்ள.
டேய், நான் போட்ட மாட்டா.
சரி போடுறா.
சின்ன தம்பி வெக்கப்படாம மாலையை போடு. இந்தா மாலை.
உன் வீட்டு வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன், என் வீட்டு வாசப்படியை நீ மிதிக்காதன்னு சொன்ன ரெண்டு பேரும் இப்ப ஒன்னா உட்கார்ந்துருக்காங்க பாத்தியா? இத பாக்கிறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
சின்ன தம்பி தட்டிய வையி.
இங்கதானே எங்க இருந்தோ பாட்டு சத்தம் வந்துச்சு, யாரை காணோம்?
ஒருவேளை ஆடு மாடு பாடி இருக்குமோ?
நான் தான் பாடினேன். மஞ்சு, நல்லா இருந்துச்சா?
ஐயே, உன் மூஞ்சி மாதிரி இருந்துச்சு. போன குட்ட தொலையா வழி இது.
ஏய் மஞ்சு மஞ்சு மஞ்சு, ப்ளீஸ் ப்ளீஸ், நாங்கெல்லாம் நாளைக்கு ஊருக்கு போறோம்ல, இந்த மாதிரி பாட்டெல்லாம் எங்கடி கேட்க முடியும்? நீ சொன்னா பாடுவார்ல, கொஞ்சம் சொல்லுடி, பாட சொல்லுடி.
சரி சரி, ஓகே ஓகே, உங்களுக்காக பாட சொல்றேன். மாமா ஒன்னுதான் மாமா.
ஓ, என்னையா?
பாடு மாமா.